இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் என்ன பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுய தொழில் செய்ய செய்ய விருப்பம் உள்ளவர்களுக்காக இந்த பதிவை வந்து நான் செய்கிறேன். இன்றைக்கி சுய தொழிலில் வந்து இப்போது வந்து நிறைய மாணவர்கள் வந்து படிச்சுட்டு வந்து டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாப்க்காக தான் சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. பர் எனக்கு தெரிஞ்ச தோராயமாகவே பார்த்திங்கன்னா ப ஒவ்வொரு இயருக்கும் வந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் முப்பது லட்சம் மாணவர்கள் வந்து வெளியே வராங்க. அந்த டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், ஐடி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், படித்து முடிச்சுட்டு வெளியில் வரவங்க கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து ஐம்பது லட்சம் வரையும் இருக்குன்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த முப்பது லட்சம்னா தோராயமாக ஒரு பத்து லட்சமே கூட வச்சுக்கலாம். பத்து லட்சம் மாணவர்கள் வந்து வெளியே வராங்க, நல்ல ஒரு குவாலிஃபிகேஷனோடு வராங்க வெளியே அப்படின்னா அவங்க பத்து லட்சம் பேருக்கும் வேலை கிடைக்கிறதில்ல. பத்து லட்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேபி ஒரு தேர்ட்டி தௌசண்ட் பீப்புள்ஸ்க்கு வந்து ஜாப் கிடைச்சா அதே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கே புரியும். அப்படி இருக்கும்போது இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வந்து சுய தொழில், சுயமாக என்ன தொழில் வந்து தொடங்கலாம் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டீசெண்டாக இருக்கணும், ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும், எனக்கு ஒர்க்கு, நான் வந்து வேறு எதுவும் கஷ்டப்பட மாட்டேன், வெயிலில் வந்து கஷ்டப்பட மாட்டேன், மெம்பர்ஸை வந்து வேலை வாங்க மாட்டேன், எனக்கு வந்து க கம்ஃபர்டபுளாக இருக்கணும், ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், ஒயிட் கலர் ஜாப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்கிறேன். இதில் வந்து சுய தொழில் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்ரெடி இருக்குன்றவங்களுக்கு இன்னும் பெரிய அட்வான்டேஜ் இந்த பிஸ்னஸ்ஸு. ஆல்ரெடி என்கிட்ட வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது சார், நான் வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வச்சுருக்கேன் கையில், அதை வச்சுட்டு மாதம் வந்து எனக்கு வந்து இரு முப்பதாயிரரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், மாதம் எனக்கு ஒரு பத்தாயிரரூபா ப்ராஃபிட் வந்தால் போதும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை வந்து செய்யலாம். சரிங்களா? முப்பதாயிரரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரையும் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப லேர்ன் பண்ணுறது அவசியம். ஸ்டார்டிங் ஒரு சிக்ஸ் மந்த்து லேர்ன் பண்ணுறது இருக்குது, ப்ராக்டிஸு. அந்த சப்போர்ட்டிவ் வந்து நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறேன். இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னா நீங்கள் வந்து எனக்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில்ல, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் முதல் போட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் கண்டினியூ பண்ண முடியலன்னா உங்கள் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் இதில் வந்து என்ன பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கமாடிட்டி ட்ரேடிங். கமாடிட்டி ட்ரேடிங்னா என்னன்னே யாருக்குமே தெரியல. அது வந்து நீங்களாக வந்து அனலைஸ் பண்ணால் தான் தெரியும். இல்லை நீங்கள் டேரெக்டாக என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதில் வந்து செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அட்வைசஸ் எல்லாம் இருக்குது. எதுவும் அந்த அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் இருக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாரு. அந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் புரியும். இந்த ஏன்னா கமாடிட்டி ட்ரேடிங்கில் வெறும் பத்தாயிரரூபா வச்சு கூட நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாம். பத்தாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். பட் இருந்தாலும் பத்தாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு முந்நூறுபாலேருந்து ஐநூறுரூபா வரையும் ஏர்ன் பண்ணலாம். பட் நான் சேஃபாக இருக்கணும் சார், எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு சேஃபாக இருக்கணும்னா முப்பதாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு சாதாரணமாக ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரையும் வந்து சாதாரணமாக ப்ராஃபிட் எடுக்கலாம். ரொம்ப வேணாம் சார், எனக்கு ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரடே போதுன்றவங்களும் வந்து ஈஸி சே ரொம்ப சேஃபாக இருப்பாங்க. அவங்க தான் தௌசண்ட் ருபீஸ்ன்றவங்க கொஞ்சம் நைன்ட்டி பர்சன்ட் சேஃபாக இருவாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக வருவாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் டு எயிட் இயர்ஸ் மேலே இந்த ஃபீல்டில் இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இது வந்து இது வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்கிறேன். இந்த சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுய தொழில் செய்கிறவங்க அனைவருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you thank you for watching this video.